கொஞ்சம் யோசிங்க. யாருமே சொல்றதை கேட்கறது இல்ல. அறிகுறியே இல்லாம காலி பண்ணிடும். என்னன்னு யோசிக்கிறீங்களா? சரக்கு தாங்க. சரக்குனால பாதிக்கப்பட்ட உங்களுடைய கல்லீரல் உடம்புக்குள்ளேயே இருந்துட்டு கொஞ்சம் கூட அறிகுறியே இல்லாம உங்களை காலி பண்ணிடும். டிவிலையும் ஆன்லைன்லையும் மதுவை மறக்க வேண்டுமா, மதுவை கைவிட வேண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்ஷன் கில்லரோட விளம்பரம். உங்களுடைய கல்லீரல் பாதிக்கப்பட்டிருக்கா, உங்களுடைய கல்லீரல் புதுசா உங்களுக்கு திரும்ப கிடைக்கணுமா, பூஸ்லீவ் வாங்கி குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு விளம்பரம். அதுல பெரிய பெரிய நடிகர்கள்லாம் கூட நடிச்சிருக்காங்க. ஏன் மறைந்த நம்ம ரோபோ சங்கர் அண்ணன் கூட பூஸ்லீவுக்கு நடிச்சு ப்ரொமோட் பண்ணி கொடுத்திருக்காங்க. அண்ணனுக்கு கல்லீரல் பாதிக்கப்பட்டு அது மஞ்சள் காமாலை நோயா மாறி அதுலதான் வந்து இறந்தது. எனக்கு ஒரு சந்தேகம், ஏன் அண்ணன் அந்த பூஸ்லீவை வாங்கி குடிக்கலையா? கல்லீரல் புதுசா வந்து திரும்ப வரலையா? எத்தனை பேரு அடிக்ஷன் கில்லரை வாங்கி குடிச்சிட்டு குடிய மறந்து இருக்காங்க, குடிப்பழக்கத்தை விட்டுட்டு இருக்காங்க. பூஸ்லீவ் வாங்கி குடிச்சிட்டு எத்தனை பேருக்கு அவங்களுடைய கல்லீரல் புதுசா திரும்ப கிடைச்சிருக்கு? உலகத்துல எந்த மருந்தாய் இருந்தாலும் எவ்வளவு பெரிய உச்சபட்ச நடிகர் வந்து சொல்லி நீங்க வாங்கி சாப்பிட்டாலும் சாராயத்தினால கெட்டு போன உங்களுடைய உடம்ப சரி பண்ணணும் அப்படின்னா உணவு பழக்க வழக்கத்தால மட்டும்தாங்க மாத்த முடியும். வேற எந்த மருந்தாலையும் குணப்படுத்தவே முடியாது. உணவு பழக்க வழக்கத்தால மட்டும்தான் சாராயம் அப்படின்னு உங்களுடைய மனசுக்குள்ள இருக்கிற அந்த இமேஜை கட் பண்ணி தூக்க முடியும். சாராயத்தால கெட்டு போன உடம்ப, சாராயத்தால கெட்டு போன உங்களுடைய மனசை, சாராயத்தால கெட்டு போன உங்களுடைய கல்லீரல், கணையம், மூளை எல்லாத்தையும் சரி பண்றது உணவு பழக்க வழக்கத்தால் மட்டும்தான் முடியும். சாவை தேடி போவாதீங்க, சாதிக்கலாம் வாங்க. நன்றி.